ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து இதையெல்லாம் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து எனக்கு சொல்கிறதுக்கான டைம்ங்கிறது கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து எதையும் வந்து செய்ய முடியாமல் இருக்கிறது தானே. நீங்கள் இதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னோடனே, நான் அதை நம்பி தான் வந்து இந்த கல்யாண ஏற்பாடையே பண்ணியிருக்கேன். இல்லாட்டினா நான் வந்து இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அந்த கல்யாணங்கிறது நம்மளுக்கு நடக்கிறது விஷயத்தில் நம்மளுக்கு எப்படி வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கணுமோ அது மாதிரி நடந்தால் மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் வந்து பண்ண முடியும், செய்ய முடியும். அப்படி இருக்கிறப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ண வேண்டியது தான் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எதுக்கெடுத்தாலும் வந்து கோவப்படுறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து அந்த நேரத்தில் ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து சரியான ஒரு விஷயமா இருந்தால் மட்டும்தான் எல்லாமே நம்மளுக்கு ஒரு சரியான ஒரு இதாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு எல்லாமே புரியுது, புரியாமல் இல்லை. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இல்லை அதுக்கு எடுத்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம அனுசரித்து போகிறது தான் நல்லது. ஏன்னா இப்போ இருக்கிற விஷயத்தில் வந்து சொந்தக்காரவங்கள நம்ம வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டோ இல்லை அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டோ இருந்தோம்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னோடனே, அது புரியுது, எனக்கு புரியாமல் இல்லை. எதுவுமே நம்மளுக்கு வந்து ஒரு சில நேரங்களில் முடிவு எடுக்கிறது கொஞ்சம் தெளிவாக எடுத்துட்டோம்னால போ தெளிவாக எடுத்தோம்னாலே நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோன்ற விஷயன்றது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது தான், புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயத்தில் வந்து கொஞ்சம் நம்ம எல்லாரையும் வந்து நம்பிக்கிட்டு இருக்கோம். எல்லாரையும் நம்பாமல் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம்னாலே போதும். அதை விட்டுட்டு இது சரியில்லை அது சரியில்லைன்னு நம்ம ஒருத்தர் ஒருத்தர் வந்து குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. குறை சொல்கிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் நம்மளை புரியிறதுக்கான தன்மைங்கிறது நம்மளை சேர்ந்ததாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எனக்கு எல்லாரை பற்றியும் இப்போ வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு என்ன இதோ அதை நான் வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதை பற்றி ஒன்றும் நினைக்க வேண்டியதில்லை, எல்லாமே நம்மளுக்கு நல்ல விதமாக கிடைக்கும் அப்படிங்கிறது மட்டும் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னாலே போதும் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான்ப்பா, எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா ஒரு சில ஞாபகங்கள் நம்மளுக்கு வர்றது பண்ணுறது தான். அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு விஷயமா நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அதுக்கு நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம ஒரு சில இதில் வந்து நம்ம மறந்துடுறோம். நமக்கு என்ன தேவைங்கிறதே நம்ம மறந்துட்டு தான் வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோடனே, அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து வேணும்னு நினைக்கிற விஷயங்கள வேணாமல் வந்து இது பண்ண வேண்டியதில்லை, பார்த்துக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மள எல்லாமே வந்து கரெக்டான ஒரு விஷயமா தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் போக போக உங்களுக்கு எல்லாம் வந்து புரியும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லைப்பா, எல்லாமே புரியுது தான், புரியாமலாம் நான் வந்து எதையும் பேசலை, யாரை பற்றியும் நான் பேசுகிறதுக்கு விரும்பலை அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதை நம்ம பேசிக்கலாம், பேசி முடிவெடுத்துக்கலாம். ஒரு சில இதில் நம்மளுக்கு வந்து பக்குவம் தேவை அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறது அப்படின்னோடனே, சரி அதையெல்லாம் நீங்கள் வந்து எதையும் நினச்சிக்காதீங்க, இதெல்லாம் நடக்கிற நேரத்தில் நடக்கும், உங்களுக்கு அதை வந்து நான் சொல்லி புரிய வைக்கணுங்கிறது கிடையாது. எல்லாமே வந்து நம்மள சார்ந்ததாக இருக்கிற ஒரு சில விஷயங்கள தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியாச்சு.